வணக்கம் நண்பர்களே, நேந்திரம் காயை வச்சு எப்படி சிப்ஸு போடுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ மேலே வந்து தோலெல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து இந்த எண்ணெய் சட்டிக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மிஷினை வச்சுட்டாங்களா, அப்படியே சீவி சீவி கொட்டிக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு வந்து பக்கத்தில் ஒரு ஆள் இருந்துக்கிட்டு காயை வந்து சீவி சீவி கொட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அந்த சட்டி ஃபுல்லாக ரொம்பற வரைக்கும் நம்ம வந்து காயை வந்து சீவி கொட்ட வேண்டியது தாங்க. கம்பெனிலலாம் வந்து அதிகமாக தயார் பண்ணுவாங்க. அதனால வந்து அவங்க வந்து மிஷினை பயன்படுத்துவாங்க. நம்ம வீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்கறி கற்று வச்சுக்கிறோம் பாருங்கள். அந்த காய்கறி கற்றுல வந்து காயை வந்து சீவி எடுத்து வச்சுக்கிட்டுலாம் வந்து எண்ணெயில் போடாதீங்க. இவங்க எப்படி எண்ணெயில் போடுறாங்களோ அந்த மாரியே வந்து நீங்களும் வந்து எண்ணெய்க்கு மேலே வந்து காய்கறி கற்றுல வச்சு சின்ன சின்னதாக சீவி சீவி போட்டுக்கிட்டே இருங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாழைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் உள்ள சந்தையெல்லாம் வந்து கிடைக்கிது. காய் வந்து நல்லா முத்தி போன காயாக வாங்கிக்கிங்க. பழமாக எடுக்காதீங்க, பிஞ்சியாக எடுக்காதீங்க. முத்தி போன காயை வந்து சிப்ஸு போடுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்துங்க உப்பு தண்ணி தான் ஊற்றுவாங்க, வேறு எந்த ஒரு மசாலாவும் போட மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவங்க எப்படி செய்கிறாங்களோ அதேமாரி பார்த்துக்கிட்டு நீங்களும் செய்யுங்க. 1க்கு 2 தடவை இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயிலையும் எடுக்கலாம், இல்லை பாம் ஆயிலையும் போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ வந்து சிப்ஸு வந்து ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் ஃபுல்லாக மூடணுங்க. மூடினதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். மேலே வந்து உப்பு தண்ணியை வந்து ஊற்றிக்க வேண்டியது தாங்க. சாப்பிடலாதாங்க. சிப்ஸு ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. ஆலில் வச்சிங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சிப்ஸு ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம சேனல்லங்க நிறையா ஸ்நாக்ஸு எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு அது அதுக்குன்னு தனித்தனியாக நான் வீடியோ போட்டிருக்கிறேன். போயிட்டு சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடை பக்கமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு தெளிவாக உங்களுக்கு நான் விளக்கத்தை வந்து சொல்லியிருக்கிறேங்க. சிப்ஸு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். டைம் ஆக ஆக நம்மளுக்கு கலர் வந்து எல்லோ கலராக மாறிடுங்க. இப்போ வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நேரம் ஆக ஆக மஞ்சள் கலராக மாறிடுங்க. ஒரிஜினல் மஞ்சள் கலர் ஆகிடும். இதில் வந்து எந்த ஒரு கலரும் சேர்க்க மாட்டாங்க.
இதில் ஒரிஜினல் கலரே வந்து இந்த மஞ்சள் கலர் தாங்க. மேலே வந்து எண்ணெயிலே வந்து வெந்துக்கிட்டு இருக்க பார்த்தா உப்பு தண்ணி தாங்க ஊற்றுவாங்க. சால்ட்டை வந்து கரைச்சி வச்சுக்குவாங்க. இவ்வளோ சிப்ஸுக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் எண்ணெய் உப்பு தண்ணி ஊற்றுவாங்க எண்ணெயில். நீங்கள் வந்து எவ்வளோ சிப்ஸ் எடுக்கிறீங்களோ, காய் எடுத்து சீவுறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி வந்து நீங்கள் உப்பு தண்ணி சேர்த்துங்க. உப்பை வந்து சால்ட்டு உப்பை வந்து தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுக்கிங்க. இதுதாங்க சிப்ஸோட ஒரிஜினல் கலருங்க.